சுச்சக்ர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்த ஸ்பந்தத்தின் இரண்டாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போது காட்சி உங்கள் மனத்திரையிலே காண்கிறீர்கள். Rama வானர சேனையோடு திருப்புல்லாணி சேதுக்கரைக்கு எழுந்தருளி விட்டார். கடலை எப்படி கடந்து செல்வதுன்னா சில வானரால் சொல்றா அகஸ்தியரை தான் கூப்பிடணுங்கிறா. இந்த நிலையில் இரவு பொழுது வந்தது. சரி, இன்றைக்கு உறங்குவோம், நாளை காலை பார்த்து கொள்ளலாம்னு முடிவெடுக்கிறா. அப்போது வானரர்கள்லாம் ராமலக்ஷ்மணாள்கிட்ட சொன்னாலாம், நீங்கள்லாம் பெரிய ராஜகுமாரர்கள், நீங்க கிஷ்கிந்தையிலிருந்து சேதுக்கரை வரைக்கும் நடந்து வந்திருக்கீங்க, ரொம்ப களைச்சு போயிருப்பீங்க, நீங்கள் ஓய்வெடுங்கள், உறங்குங்கள், நாங்கள் இரவு முழுவதும் உங்களுக்கு காவல் காக்கிறோம் அப்படின்னு வானராள்லாம் சொல்லிட்டா. ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சு? அதை விளக்குவதுதான் இந்த இரண்டாவது ஸ்லோகம். யுத்த ஸ்பந்தத்தின் இரண்டாவது ஸ்லோகம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு ஸ்லோகத்தை சேவிக்க தயாராகுங்கள். நித்ராயாதம் குமாரௌ சுகமிக நிசிவாம் ரக்ஷணே ஜாகராமேதி ஏவம் ஸ்ரீசூரவாதான் பிரகரண சகிதான் வானரான் மத்தியராத்ரே நித்ரா கிராந்தானவங்ஸ்துவம் திருத கவச்ச தனுஹு லக்ஷ்மணே நானுயாதஹ வேலாயாம் சாரிவப்ரஸ்மிதமிதமதனோஹோ தியேயமேதத் சதானஹா என்பதுதான் இரண்டாவது ஸ்லோகம். இப்போ வானர வீரர்கள் அத்தனை பேரும் ராமலக்ஷ்மணால்ட்ட சொல்றாளாம், நித்ராயாத்தம் குமாரௌ சுகமிக நிசி, நீங்கள் இருவரும் ராஜகுமாரர்கள், அதனால சுகமா சௌக்கியமா இன்று இரவு இந்த சேத்துக்கரையிலே உறங்குங்கள், நம்ம முகாம்ல நீங்க ரெண்டு பேரும் உறங்குங்கோ. வாம் ரக்ஷணே ஜாகராமேதி, நாங்க அத்தனை வானர வீரர்களும் இரவு முழுவதும் விழித்து கொண்டிருந்து உங்களுக்கு காவல் காக்கிறோம், நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டீங்க, இருவரும் பாதுகாப்பாக உறங்குங்கள் என்று வானராள்லாம் சொன்னாலாம். ஆனால் ஏவம் ஸ்ரீ சூரவாதான், இப்படி வீர தீர சூரர்களாக வச்சனம் பேசிய அந்த வானர வீரர்கள்லாம் பிரகரண சகிதான் வானரான் மத்தியராத்திரே, அவ அத்தனை பேரும் கடைசியில களைச்சு போய் நள்ளிரவு வந்தபோது நாங்க காவல் காக்கிறோம்னு சொன்ன அத்தனை வானர வீரர்களும் அவ தூங்கி போயிட்டாளாம். ஆனா என்னாச்சுன்னா நித்ரா கிராந்தானவங்ஸ்துவம் Rama, ஆனால் அந்த இரவு நேரத்திலும் நீ தூங்காமல் எழுந்தருளி இருந்தாய். எழுந்தருளி இருந்து திருத கவச்ச தனுகு, கையிலே கோதண்டம் வில்லை ஏந்தி கொண்டு திருமேனியிலே கவச்சத்தை அணிந்து கொண்டு லக்ஷ்மணேன அனுயாத்தகா, உறங்காவில்லி என்று பெயர் பெற்ற லக்ஷ்மணனும் உன்னை பின்தொடர்ந்து வர சுற்றி சுற்றி வந்து நீ அந்த வானர சேனையை காத்தாய். வேலாயாம் அந்த கடற்கரையிலே சாரிவப்ரஸ்மிதம் இதம் அதனோகோ, தியேயமேதத் சதானஹா. அப்போது வானரர்களை எல்லாம் காத்தாயே Rama, அப்போது ஒரு புன்னகையோடு இந்த அத்தனை வானரர்களும் என்னுடைய அடியார்கள், அவர்களை நான் காக்கிறேன் என்ற புன்னகையோடு நீ அத்தனை வானரர்களையும் காத்தாயே Rama, அந்த புன்னகை இருக்கிறதே அது எப்போதும் என் உள்ளத்தில் இருக்க வேண்டும், அந்த புன்னகையே அடியேன் தியானித்து கொண்டே இருக்க வேண்டும்னு பிரார்த்திக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்போ இந்த ஸ்லோகத்தினுடைய திரண்ட பொருள் என்னன்னா, Rama, வானராள் அத்தனை பேரும் Rama லக்ஷ்மணா நீங்க ரெண்டு பேரும் தூங்குங்கோ, இரவு முழுவதும் நாங்கள் உங்களுக்கு காவல் காக்கிறோம், நீங்க ராஜகுமாரர்கள் ரெஸ்ட் எடுங்கோன்னு சொல்லிட்டு அவா கடைசியில களைச்சு போய் நள்ளிரவுல தூங்கி போயிட்டா. ஆனா Rama, நீயும் லக்ஷ்மணனும் இரவு முழுவதும் விழித்து கொண்டிருந்து அந்த வானரர்களை காவல் காத்தீர்களே, அப்படி காவல் காக்கும் நேரத்தில் நீ பூத்த புன்னகை எப்போதும் என் உள்ளத்தில் இருக்கட்டும், அதைத்தான் வடுவூரிலும் நீ காட்டி புன்னகை மன்னனாக விளங்குகிறாய் என்று ரசிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப இந்த மூன்று விஷயங்கள். இப்போ முதல் விஷயம், ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்னன்னா, வானராளுடைய செயலை நினைத்து ராமன் புன்னகை செய்தானா. தயவு செய்து வானராள குறைச்சு சொல்றோம்னு நினைச்சிடாதீங்க, அவள்லாம் உயர்ந்த Rama கைங்கரியத்தில் ஈடுபட்டவர்கள். ஆனா பொதுவான உலக நியதியை நினைச்சு ராமன் சிரிக்கிறானா. என்னன்னா, வானரர்கள் நீங்க தூங்குங்கோ நாங்க முழிச்சுன்னு காவல் காக்கிறோம்னா, ஆனா சொன்ன வானரர்கள் அவர்கள் உறங்கி விட்டார்கள். Rama லக்ஷ்மணால தூங்க சொன்னா, ஆனா அவர்கள் இருவரும் விழித்து கொண்டிருந்து தூங்கி கொண்டிருக்கும் இவர்களுக்கு காவல் காக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வாயால பேசுறவர் என்னைக்குமே எதுவும் செய்ய மாட்டார். ஆனா யார் சைலண்டா இருக்காரோ அவர் நிச்சயமாக செயல் புரிந்து விடுவார். ஏன்னா எங்கேயுமே எந்த ஒரு விஷயம்னாலும் நம்ம சில பேரை பார்ப்போம், அவங்க அப்படியே வெளியில வந்து அப்படியே வீரன் தீரன் சூரன் என்னும்படியாக, நரம்புகள் புடைக்கும்படியாக, குரல் தெரிக்கும்படியாக பல பேர் பேசுவார்கள். சீரும் சிங்கங்களே பாயும் புலிகளேம்பார்கள். ஆனா ஒரு சிலர் ரொம்ப அமைதியாக இருந்து இதுக்காகலாம் நாம ஏன் டென்ஷன் ஆகணும், அடுத்து காரியம் என்ன, வீரியம் பெருசா காரியம் பெருசா, காரியம் சரியாக நடக்க வேண்டும்னு அதுல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பா. அதிகமாக பேசுபவர்களை விட அந்த செயல் நிறைய கரெக்டா நடக்கணும்னு யாருக்கு ஃபோக்கஸ் இருக்கோ அந்த எண்ணம் கொண்டவர்களுக்கு காரியம் கரெக்டா நடக்கும். இதுதான் உலக நியதி. அதனால வானரால் தூங்கினதை நினைச்சு தான் விழித்திருப்பதை நினைத்து ராமன் புன்னகை செய்தான். இதுதான் புன்னகைக்கான காரணம். அதனால வாய்ச்சொல் வீரர்களை எப்போதும் நம்பக்கூடாது. மீண்டும் சொல்கிறேன், வானரால குறைச்சு சொல்றதா தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. ரெண்டாவது விஷயம், இந்த புன்னகை நமக்கு உணர்த்தர செய்தி என்ன, மெசேஜ் என்ன அப்படின்னா, இதுல ஒரு பெரிய விஷயம் இருக்கு. இது முன்பே ஸ்ரீ பராசர பட்டர் சாதிச்ச விஷயம். சோழ சிகாமணி பல்லவராயன் என்று ஒரு மன்னன் இருந்தான். அந்த சோழ சிகாமணி பல்லவராயன் ஒரு முறை பராசர பட்டருங்கிற ஆச்சாரியனை அடிபணிந்து அவர்கிட்ட சொன்னானா, நீங்க நிறைய உபன்யாசம் எல்லாம் பண்றீங்க, ஆனா உங்க உபன்யாசங்களை எல்லாம் கேட்பதற்கு எனக்கு நேரம் இல்லை, அதனால ஷார்ட்டா ஏதாவது உபன்யாசம், ஏதாவது ஒரு விஷயத்தை சிந்தனை பண்ணா போதும், இதை மட்டும் கேட்டா போதும் அப்படின்னு என்னுடைய நேரத்துக்கு ஏற்றபடி. ஏன்னா இப்ப யூடியூப் வீடியோஸ்லேயே என்ன தெரியுமா சொல்றாங்க, ஒரு காலத்துல எல்லாம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஸ்பீச் உபன்யாசம் எல்லாம் பேசணும். இப்பெல்லாம் சொல்றாங்க, சார் 2 நிமிஷம் உபன்யாசம் போடுங்க, அது கூட வேண்டாம் ஷார்ட்ஸ் போடுங்க, 30 செகண்ட் 60 செகண்ட் ஷார்ட்ஸ் போடுங்கிறாங்க. இந்த ஷார்ட்ஸுக்கெல்லாம் முத முதல்ல தொடக்க புள்ளி வச்சது யாருன்னா இந்த வீரசிகாமணி பல்லவராயன் தான். சோழ சிகாமணி பல்லவராயன்னும் சொல்வார்கள், அது வீரசிகாமணி பல்லவராயன்னும் சொல்வார்கள்.
அவன் தான் முத முதல்ல இந்த ஷார்ட்ஸுக்கு தொடக்க புள்ளி வச்சவன். பராசர பட்டர்கிட்ட கேட்டான், எனக்கு ஷார்ட் உபன்யாசம் ஏதாவது பண்ணுங்கன்னா. பராசர பட்டர் ஏற இறங்க பார்த்தாராம். சரி, கடற்கரை வெளியை நினைத்திரும்னார். ஷார்டஸ்ட் உபன்யாசம். கடற்கரை வெளியை நினைத்திரும், நீ போய் பீச்சை தியானம் பண்ணு, கடற்கரையை தியானம் பண்ணுன்னார். அவனுக்கு ஒண்ணுமே புரியல. பீச்சை தியானம் பண்ணணுமா? கடற்கரையை தியானம் பண்ணி நான் என்ன பண்ண போறேன்? மெரினா பீச்சா, எலியட் பீச்சா, பெசன்ட் நகர் பீச்சா, எந்த பீச்சு? இதை தியானம் பண்ணி நான் என்ன பண்ண போறேன்னா பராசர பட்டர் சொன்னார், நான் சாதாரண பீச்சை சொல்லல, சேதுக்கரையை தியானம் பண்ண சொன்னேன். ஏன் சேதுக்கரையை தியானம் பண்ணணும்னு அவன் அடுத்த கேள்வி கேட்டான். அந்த கடற்கரையை ஏன் தியானம் பண்ணணும்னா. அப்போ பராசர பட்டர் சொன்னாராம், வானர வீரர்கள் அத்தனை பேரும் நாங்கள் விழித்திருந்து ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் காவல் காக்கிறோம் என்றார்கள். ஆனா அவர்கள் அத்தனை பேரும் உறங்கி விட்டார்கள். ஆனா ராமனும் லக்ஷ்மணனும் விழித்திருந்து சுற்றி சுற்றி வந்து இரவு முழுவதும் வானர வீரர்களை காவல் காத்தார்கள். தூங்கிக் கொண்டிருக்கும் வானர வீரர்களை காவல் காத்தார்கள். இப்ப யோசிச்சு பாரு, பராசர பட்டர் சொன்னாராம், அந்த வானர வீரர்கள் ராமன்ட்ட எங்களை காப்பாத்துன்னு கேட்டார்களா? கேட்கல. ஆனா ராமன் காப்பாத்தினான். அது போலதான்டா நீ தூங்கும் போது உன்னை யார் காப்பாத்துறான்னு யோசிச்சு பாரு. தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி பகவானை வேண்டிட்டு தான் தூங்கணுங்கிறது வேற விஷயம். ஆனா ஒருத்தன் வேண்டிக்கிறானோ இல்லையோ, இரவு உறங்குபவனை இரவில் காப்பது யார்? ஏன்னா அடுத்த நாள் கார்த்தால நாம விழிச்சு போங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? ஆனா தூங்கினபடியே அடுத்த நாள் கார்த்தால முழிச்சுக்கிறோம். முத நாள் வரைக்கும் எந்த சிந்தனை மனசுல இருந்ததோ அது அப்படியே அடுத்த நாள் காலை தொடர்கிறது. முந்தைய நாள் நம்ம எவ்வாறு உணர்ந்தோமோ அதே மாதிரி தான் அடுத்த நாளும் உணர்கிறோம். இதெல்லாம் தூங்கி எழுந்தவனுக்கு தொடர்றதுன்னா இது நம்ம கையில இல்ல. தூங்கின்னு இருக்கிற நேரத்துல நம்மளை காப்பாத்தினவன் பகவான். அப்போ பராசர பட்டர் சொன்னாராம், உனக்கு புரியலடா, தூங்கின்னு இருக்கும் போது அவன் காப்பாத்தினதுனாலதான் உன்னால மூச்சு விட முடியுது. இது பிருகதாரண்யக உபனிஷத்தே சொல்றது. தூங்குறவனால எப்படி மூச்சு விட முடியும்? தூங்கும்போது எல்லாத்துக்கும் ரெஸ்ட் கொடுத்துன்னு தானே இருக்கும். ஆனா மூச்சு மட்டும் ஓடுறது என்ன? பகவான் உள்ள இருந்து மூச்சு விட வச்சிருக்கான். அதனாலதான் தூங்கும் போது யார் உன்னை காப்பாத்துறானோ, நீ விழித்திருக்கும் போதும் அவன் தான் உன்னை காப்பாத்துவான். நீ அதை புரிஞ்சுண்டா போதும். அதனால இந்த ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டால் உன்னுடைய ஈகோவெல்லாம் போயிடும், அகங்காரம் எல்லாம் போயிடும், பகவானே கதின்னு சரணாகதி பண்ணிடலாம். அதனால ஷார்டஸ்ட் உபன்யாசம் எதுன்னா பீச்சை நினைச்சுக்கோ, கடற்கரை வெளியை நினைத்திரும். அதனால சேத்து கரையில ராமபிரான் லக்ஷ்மணனோடு சேர்ந்து எப்படி சுத்தி சுத்தி வந்து வானராளை காத்தானோ அதை மட்டும் மனசுல நினைச்சுட்டோம்னா நாமும் அது போலத்தான் உறங்கி கொண்டிருக்கிறோம். அதனாலதான் முன்னாடியே சொன்ன வானராள தோஷம் சொல்றது இங்க விஷயம் இல்லை. அவர்கள் உறங்கினாலும் ராமன் காத்தான். அது போலத்தான் உலகியல் வாழ்க்கையில அறியாமையில நாம் உறங்கி கொண்டிருந்தாலும் நம்மை சுற்றி சுற்றி வந்து இப்போதும் பகவான் காத்து கொண்டிருக்கிறான். அதை நாம ரியலைஸ் பண்ணா போதும். இதை நான்முகன் திருவந்தாதியில திருமழிசை பிரானும் அருளியிருக்கிறார். இலை துணை மற்றென் நெஞ்சே இலங்கையை ஈடழித்த கூர் அம்பனை அல்லால். இலை துணை மற்ற என் நெஞ்சே, நமக்கு வேறு துணையே கிடையாது. யாரை தவிர? இலங்கையை ஈடழித்த கூர் அம்பனை அல்லால், கூர்மையான அம்பால் இலங்கையை அழித்தானே அந்த ராமனை தவிர வேறு தஞ்சமே நமக்கு கிடையாது, வேறு புகழ் கிடையாது, வேறு துணை கிடையாது. ஏன்னா அவன் எப்போதும் கூட இருந்து நம்மை காக்கிறான். எப்படி காக்கிறான்னா இந்த ஸ்லோகத்துல சாதிச்சிருக்கார் வில்லூர் சுவாமி, சாரி வப்ரஹான்னர். அதாவது சாரி வப்ரஹான்னா மொபைல் காம்பவுண்ட் வால்னு அர்த்தம். இப்போ கோவிலை சுற்றி மதில் சுவர் பார்க்கிறோம். இந்த மதில் சுவர்ங்கிறது அசையாது, ஒரே இடத்துல இருக்கும். ஆனா ராமனும் லக்ஷ்மணனும் எப்படின்னா நடமாடும் மதில் சுவராக சுற்றி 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 வந்து வானராளை காத்தார்கள். அவளுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் சாரி வப்ரஹா நடமாடும் மதில் சுவராக சுற்றி சுற்றி வந்து Rama காப்பான். அதை உணர்த்துவதுதான் இந்த புன்னகை. இனி மூன்றாவது விஷயம், இதை ரசிக்கும் அடியார்களுக்கு என்ன பலன்னா அதே பலன்தான். ஒரு மொபைல் காம்பவுண்ட் வாலாக நடமாடும் மதில் சுவராக Rama லக்ஷ்மணர்கள் எப்போதும் நம்மை சூழ்ந்திருந்து காக்க, வாங்கோ தூங்கிக் கொண்டிருந்த வானர வீரர்களை சுற்றி சுற்றி வந்து ராமனும் லக்ஷ்மணனும் பாதுகாத்த இந்த ஸ்லோகத்தையும் அந்த நேரத்தில் Rama பூத்த புன்னகையையும் அனுபவிப்போம். ஸ்லோகம்: நித்ராயாத்தம் குமாரௌ சுகமிக நிசிவாம் ரக்ஷணே ஜாகராமேதி ஏவம் ஸ்ரீசூரவாதான் பிரஹரண சகிதான் வானரான் மத்தியராத்ரே நித்ரா கிராந்தானவங்ஸ்துவம் திருத கவச்ச தனுஹு லக்ஷ்மணேனானுயாத்தஹ வேலாயாம் சாரிவப்ரஸ்மிதமிதம் அதனோஹோ தியேயமேதத் சதானஹா என்று சொல்வோம். Rama எப்போதும் நமக்கு துணை நிற்பான். ராமனே ரக்ஷகன். நன்றி, வணக்கம்.